செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரத்தில் அன்னிபெசன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி. காஞ்சிபுரத்தில் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் பிரசித்தி பெற்ற அன்னிபெசன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இரண்டு நாட்கள் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி நேற்று தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் ஜே அனுராதா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் திருமதி தாசு மகாலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். பள்ளியின் செயலாளர் சேரன், பொருளாளர் பொன்மொழி, அன்னிபெசன்ட் மழலையர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜானகிராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்காட்சியில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், வரலாறு, கணினி அறிவியல் மற்றும் பொம்மலாட்டம், அறிவுத்திறன் சார்ந்த படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை பார்வையிட்ட மாவட்ட கல்வி அலுவலர் மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். மேலும் பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவியர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. வளர்மதி. நான் அன்னிபெசன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். எமது பள்ளி சின்ன காஞ்சிபுரத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பள்ளி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களாக இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் கிட்டத்தட்ட எட்நூறு மாணவர்கள் படிக்கின்றனர். எமது பள்ளி கடந்த ஆண்டு பொதுத் தேர்வில், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதல் இடத்தை பெற்றுள்ளது. மாநில அளவில் நான்காம் இடத்தை பெற்றுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எமது பள்ளியில் இந்த ஆண்டு கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி வெள்ளி மற்றும் சனிக்கிழமை நடைபெறுகிறது. இதில் கிட்டத்தட்ட அதிக மாணவர்கள் இடம்பெற்றுள்ளனர். மாணவர்கள் கண்காட்சிக்கு தேவையான அன அனைத்து உபகரணங்களையும் அவர்களே கொண்டு வந்து திறம்பட கண்காட்சியை மேற்கொண்டுள்ளனர். இந்த கண்காட்சியில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், சமூக அறிவியல், அறிவியல் மற்றும் மழலையர்களினுடைய கண்காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சியில் பாரதியார், திருவள்ளுவர், பாரத மாதா போன்ற வேடம் அணிந்து மாணவர்களும் தன்னுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.